ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி அப்படின்னு கவிஞர் பட்டுக்கோட்டையார் சொன்னாரு. இப்ப எல்லாம் நல்லா தான் வளர்ந்துருக்காங்க. ஆனா அறிவு தான் அவ்வளோ தூரம் வளரலைங்க. எப்படிங்க வளரும்? ஒரு 10 நிமிஷம் புக் எடுத்து வச்சா வளரும். 10 நிமிஷம் 10 வாட்டி மொபைல போனா எப்படிங்க வளரும்? நான் பசங்களை சொல்றேன், பொண்ணுங்க நோண்டவே இல்லையான்னு ஃபீல் பண்ணாதீங்க. பொண்ணுங்க உங்களுக்கு மேல. எந்த பையனாவது பொண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுத்துருப்பானா சொல்லுங்க? பொண்ணுங்க கூட ஒரே பட்டன் தாங்க. அவங்க ஒரு பட்டன் அடிச்சா அவன் போய் நிப்பான் பாருங்க ரீசார்ஜ் கடையில. கேட்டா டாக் டைம் போறானா. என்ன talk time? Full talk time. அதோட அவன் கடை போச்சு, போச்சா முடிஞ்சே போச்சுங்க. இதனால அவங்க லவ்வும் வளராது, அவங்க மாணவர்களும் முன்னேற மாட்டாங்க.
இன்னொன்று மிஸ்டு காலை பற்றி சொன்னாங்க பத்தியலா? இந்த திருவள்ளுவர் ஒரு கவிதை எழுதியிருப்பார், இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்னையும் செய்து விடல்னு. இதை நம்மாலும் மாத்திருக்கான் பார்த்துக்கங்க. மிஸ்டு கால் செய்வாரே ஒருவர் அவர் நான ரிசீவ்டு கால் செய்து விடல்.
படிப்பை தேடி காலேஜுக்கு போற காலம் போய் காதல தேடி காலேஜுக்கு போறாங்கங்க. இப்பெல்லாம் காலேஜ் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு குட்டி கல்யாண மாலை, அதுலயாச்சும் நல்லவங்களா பார்த்து சேர்த்து வைப்பாங்க. இவங்க அப்படி இல்லை, யாரோ ஏதோ பார்க்க சூப்பரா இருக்கா உடனே சேர்ந்துக்கிறது. அதோட இன்னொரு பெட்டராக்கா இதை கைட்டி விட்டுட்டு அதுல சேர்ந்துக்கிறது. இதான் காதலாம். இதை விடுங்க, பார்ட்டியாங்க. பார்ட்டி, ஒரு பொண்ணை பார்த்தா பார்ட்டி, லவ்வை சொன்னா பார்ட்டி, அவனோட சேர்த்து வச்சா பார்ட்டி, அதே லவ்வரு இன்னொருத்த லவ் பண்ணானா அவனோட பிரிச்சு விட்டா பாட்டி, அந்த பிரிச்ச லவ்வர் இவ்வளோ சேர்ந்தா பாட்டி, பிறந்தா பாட்டி, செத்தா பாட்டி, கடைசியில பாட்டி செத்ததுக்கே பாட்டின்னு ஆயிடுச்சுங்க. இதுக்கு வர பாடுறாங்க பாட்டு, என்ன குத்தம் சொல்லாத சந்தோஷத்தை கொல்லாத, where is the party, party party நல்லா அடிக்கிறீங்க லூட்டி. இதுதான் நாகரிகமாங்க. இப்படியாங்க நம்ம நாடு நாகரிகத்துல மூழ்கி கிடக்குது. இதை விடுங்க, ஃபர்ஸ்ட்லாம் 21 வயசு பொண்ணு 27 வயசு பையனை கல்யாணம் பண்ணும். இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட் ஆமா, 27 வயசு பொண்ணை 21 வயசு பையன் கல்யாணம் பண்ணிப்பானா. கேட்டா அவங்க பண்ணிக்கலையா இவங்க பண்ணிக்கலையா, அவன் சொல்றவெல்லாம் பார்த்தா சாதிச்சவனா இருப்பான், இவன் தண்டச்சோறு தின்றவனா இருப்பான். நம்ம பசங்க சொல்லுவாங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுறா மச்சான், கெமிஸ்ட்ரி நீங்க ஒன்றும் நினைச்சுக்காதீங்க, பைய பிள்ளைங்க வேதியியல்ல நல்லா அறிவாளிங்கன்னு. அவங்க சொல்ற கெமிஸ்ட்ரியே வேறங்க. இவ்வளோ ஏங்க எங்க சொல்றாங்க, இப்ப காலேஜுக்கு வந்து ஒரு பொண்ணு டிப்பு டப்பா வந்துட்டா போதும், எப்படி இந்த அக்கா மாதிரி டிப்பு டப்பா வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிள்ளைங்க பிள்ளைங்க பய பிள்ளைங்க பின்னாடியே ஓடுவாங்கங்க. அந்த பசங்களுக்கு என்ன தோணும், இந்த பொண்ணு எப்படியாச்சும் மடக்கணும்டா தோணும். அந்த பொண்ணுக்கு நல்லா நம்ம கெத்து காட்டணும், லோலோன்னு அலையட்டும் அப்படின்னு தோணும். இவங்க கியூவை பார்த்தா திருப்பதியில லட்டு வாங்குவாங்களா, அந்த கூவை விட பெருசா இருக்கும்.
அப்பெல்லாம் காதல் டு கல்யாணம் வெயிட்டிங், இப்ப காதல் டு கல்யாணம் டேட்டிங். இதுக்கு பாட்டு வேற, DATING dating is the fantasy. பயப்பிள்ளைங்க உருதுல பேசுதா ஹிந்தில பேசுதா ஒரு இளவும் புரியலங்க. இவ்வளவு ஏங்க இப்ப சமுதாயம் எப்படி தெரியுமாங்க இருக்கு? இப்பெல்லாம் குழந்தை எல்கேஜி சேர்க்கும் போது குழந்தை அழுவுங்க. எனக்கு இப்ப பயமா இருக்கு, நான் என் புள்ளைய சேர்க்கும் போது நான் தான் அழுவும், நம்மளுக்கு அது எந்த லட்சத்துல வெளில வரும்னு. ஒண்ணு இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க, அவ வந்து ஹாஸ்டல் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. காலேஜ்ல பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வர சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக கூட்டு வர சொன்னப்ப நான் கூட்டு வர மாட்டேன். நான் போய் ஏன்டி உன் பேரண்ட்ஸை கூட்டு வர மாட்டேன்னா, எங்க அம்மா அப்பா விவசாயிடி, வந்தா எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, அவங்கள விவசாயம் சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்குன்னு. பெற்றோர்களை மதிக்காத இவங்க சமுதாயத்தை எப்படிங்க மதிச்சு முன்னேற்றுவாங்க? நல்ல மனிதன் தாங்க நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவான். நாகரிகத்தில் மூழ்கியிருக்கும் இந்த மனிதன் ஒரு துரும்ப கூட உருவாக மாட்டான் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன்.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிட்டு தன்னோட ஃபேமிலியை நல்லா உயர்த்திக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற ஒரு பையன் கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டா, எங்க அப்பா 50 வயசுல வாங்கின சேலரியை நான் ஒரே மாசத்துல வாங்க போறேன், அரியர்ஸோட எங்க அப்பா 6th பேல வாங்கின ஒரு பணத்தை நான் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியா வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறான். அப்ப அது மாதிரி ஒரு இருக்கிற ஒரு இளைஞன் வந்து அவனோட டைம் எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க மேடம். ஒரு சேயிங் ஒன்று இருக்கு, அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த காலம். ஏன்னா நீங்க வந்து நெல்லை விதைச்சிங்கன்னா நெல்லு தான் வரும், கோதுமை விளைச்சிங்கன்னா கோதுமை தான் வரும். ஆனா இப்ப இருக்கிறது ஒரு ஹைபிரிடைஸ்டு வேர்ல்டு. நீங்க இன்னைக்கு ஒரு பையனை கொண்டு போய் ஸ்கூல்லையோ காலேஜ் அட்மிஷன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஸ்டூடெண்டா வரணும்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்ப நான் சொல்ல போற எல்லா விஷயங்களும் அவங்ககிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஒன்று, multi tasking, parallel processing, batch processing, resource management, time management, process management, change management, planning, organising, staffing, directing, coordinating, controlling, reporting, budgeting, job scheduling, cost controlling, congestion controlling, stabilizing எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒருத்தனா தான் வெளியில வரணும்னு ஆசைப்படுறோம். அரை மனிதனாக யாருமே வர ஆசைப்படல, முழு மனிதனாக திறமைசாலியாக வரணும்னு ஆசைப்படணும். அப்ப திறமைசாலியா வரணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டானா அவன் நேரத்தை தான் முதல்ல காதலிக்கணும். எங்க இளைஞர்கள் நேரத்தை தான் அதிகம் காதலிக்கிறாங்களே தவிர வேற ஆட்களையோ சீரழிக்கிற யாரையுமே நினைக்கல. அவங்களுக்கு தெரியும், they know what they are doing because they are professionals. Professionals know. அவங்களுக்கு தன்னோட விஷயத்தையோ தன்னுடைய நேரத்தையோ எப்படி செலவழிக்கணும், எப்படி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணணும்னு தெரியும். இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் கட்டடிச்சு ஜாலியா போறாங்கன்னா சொன்னாங்க. என்ன கட்டடிக்கிறாங்க? இதுல நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்ம வடிவேல் சார் சொல்ற மாதிரி எங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எதையுமே பிளான் பண்ணி பண்றாங்க. எந்த தைரியத்துல கட்டடிக்கிறாங்க? நாளைக்கு நான் கிளாஸ் வந்தாலும் விட்டு போன சப்ஜெக்டை படிச்சிருவேன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ்ல தானே கட்டடிக்கிறாங்க. எல்லாரும் எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி மேட்ச் பாக்குறாங்க மேட்ச் பாக்குறாங்கன்னு சொல்றாங்களே, மேட்ச் பார்த்தாலும் மேக்ஸ்ல சென்டம் அடிக்கிறவங்க எங்க ஸ்டூடெண்ட். அந்த அளவு அவங்களுக்கு திறமை இருக்கு. ரெண்டு விஷயத்தை ஒரே நேரத்துல செய்யற திறமை இருக்கு, அதை நம்ம பாராட்டணும். எதை செய்தாலும் சரியாக செய்பவர்கள் இந்தியர்கள், ஆனால் எதை செய்தாலும் வெகு சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் எங்கள் மாணவர்கள்.
அப்பெல்லாம் வந்து எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிறாங்க. எந்த ஆக்டிவிட்டிலையுமே தன்னைத்தானே முழுமையாக ஈடுபடுத்திக்கிறது இல்லைன்னு ஒரு பொதுவான ஒரு கருத்து இருந்துச்சு. அது மாதிரி நினைக்கிற ஒருத்தவங்களுக்கு நான் வந்து நம்ம கண்ட்ரியோட டெவலப்மெண்ட் ஸ்டேட்டஸை பற்றி சொல்ல போகிறேன் மேடம். அதாவது 1980லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்டோட ரோல் வந்து டூயராக இருந்துச்சு. தன்னைத்தானே தானே பிளான் பண்ணிக்கணும், தானே செய்யணும், தானே மார்க்கெட்டிங் பண்ணணும், எல்லா வேலையும் தானே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் 1992க்கு அப்புறம் நம்மளோட எக்கனாமிக் பாலிசியே மாறுச்சு. அந்த எக்கனாமிக் பாலிசியை மாறின பிறகு ப்ரைவேடைஸ்டு, எல்லாருக்குமே தனியார் மயமாக்குதல், எல்லாருக்கும் அப்போ வேலை வாய்ப்பு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு, காம்படிஷன் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. யாரை நம்பி காம்படிஷன் அதிகம் வர ஆரம்பிச்சது? நம்ம இளைஞர்களை நம்பி தான், யங்ஸ்டர்ஸை நம்பி, எஸ்பெஷலி மாணவர்களை நம்பி தான் வர ஆரம்பிச்சது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்ன்றது வானம் மாதிரி. இதுல இவங்க சொல்றாங்க இல்லையா, சின்ன சின்ன காதல், அதாவது பப்பி லவ். நான் காதல் சொல்ல பப்பி லவ். இந்த பப்பி லவ் வரதாகட்டும், இல்லை லைட்டாக வந்து அந்த நாகரிகம், இன்னைக்கு நான் ஃபோன் வச்சிருக்கேன், நாளைக்கு என் ஃப்ரெண்டோட நல்ல ஃபோன் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்க, அது முன்னேறணும்னு ஆசைப்படுறாங்க, அவ்வளோதான். அது மாதிரி நாகரிக மோகமாகட்டும், இல்லை பருவ கோளாறாகட்டும், இதெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி. அதாவது வானத்துல மேகம் வந்து வந்து போகும், ஆனா மேகமே நிரந்தரமான வானம் கிடையாது. அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வானத்துக்கு மேகம் இருந்தாதான் அழகு, பிரச்சனை பண்ணாதான் ஸ்டூடெண்ட்டு, சமாளிச்சாதான் டீச்சரு. ஆகவே எங்கள் மாணவ சமூகம் என்றென்றைக்கும் தடுமாறவும் இல்லை, தடுமாறவும் மாட்டார்கள்.